Episode இருபத்தி ஏழு. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டா? எனக்கு இருக்க மூணு குழந்தைங்களை பற்றி தானே உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலுமே எனக்கு நாலு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு கல்பனா சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, என்னங்க சொல்கிறீங்க, உங்களுக்கு மூணு குழந்தைங்க தானே, பெரியவன் யுவராஜ், அப்புறம் நல்ல நாளையா ட்வின்ஸு, வேற இந்த குழந்தை உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்டாங்க. ஆமாம், ஆனால் இந்த மூணு குழந்தைங்களும் என்னோட ரெண்டாவது ஹஸ்பண்டுக்கு பிறந்த குழந்தைங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பையன் இருந்தான். அதான் நான் சொன்னேனே, என்னோட ஹஸ்பண்டை விட்டுட்டு நான் வந்துட்டேன். அது அவனோட குழந்தை தான். ஆனாலும் நான் தான் பெத்தேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவனையும் என் தலையில் கட்டிட்டான். ஆனால் யுவராஜ் ரொம்பவே புத்திசாலி. அவன் கையில் பத்து கம்பெனி கொடுத்தாலும் அழகாக நடத்துவான். ஆனால் அவன் கையில் ஒரு நாலு கம்பெனி கொடுத்தா கூட ஊறுகாய் விற்கிற மாதிரி விற்றுட்டு வந்துடுவான். அப்படிப்பட்டவன். ஆனால் அப்பனை போல திமிரு மட்டும் கொஞ்சம் கூட குறையலை. ஒரு பக்கம் கோபம் வருது, ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. அவனை நான் எப்படி வளர்த்த போறேன்னே எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, குழந்தைங்கன்னா அப்படிதானே, சரி போக போக அவனுக்கே பொறுப்பு வந்துடும், அவன் இப்போ ஜாலியாக இருக்கட்டும், பசங்களை நம்ம எல்லாம் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ண முடியாது, கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பையனை விட ஏன் என் யுவராஜை விட அவன் பெரியவன், யுவராஜுக்கு இருக்க கொஞ்சம் பொறுப்பு கூட இவனுக்கு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எப்போ பாரு செலவு பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான் அவன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா, நீங்கள் என்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்கீங்க போலையே அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. லக்ஷ்மி அப்புறம் கல்பனா ரெண்டு பேருமே திரும்பி பார்த்தாங்க. அங்கே ஒரு பையன் ராயல் ட்ரெஸ்ஸில் ஃபாரின் ரிட்டன் மாதிரி நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்த உடனே கல்பனா, ம் வந்துட்டியா, வந்துட்டான் வா என்று சலிப்பா கூப்பிட்டாங்க. மறுபுறம் ஆஃபீஸில் பிரசாந்த் ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப சின்சியராக ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். அந்த நேரம்தான் அவர் ஆஜுனை கவனிச்சாரு. ஆஜுனை பார்த்த உடனே பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஜுன் பக்கத்தில் போய், ஆமா நீ அந்த கொலைகார பொண்ணோட அண்ணன் தானே அப்படின்னு கேட்டாரு. ஆஜுனுக்கு இதை கேட்டு ரொம்பவே கோபம் வந்தது. ஆனாலும் கோவத்தை கட்டுப்படுத்தின ஆஜுன் அமைதியா எதுவுமே சொல்லாம இருந்தான். என்னடா பேச மாட்ற? ஆமா எப்படி பேசுவ, அப்பா ஓடி போயிட்டானாமே, அம்மா கூட சோத்துக்கே வழி இல்லாம இருக்காளாமே, தங்கச்சி என்னன்னா கொலை பண்ணிட்டு இருக்கா, ஒரு கொலைகாரி, அந்த பேரோட ஸ்கூல்ல சுத்திக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா இங்க உட்காந்து வேலை பார்க்குற, பேசாம உன் குடும்பத்துக்கு ஒரு பாட்டில் விஷத்தை கொடுத்து நீயும் சாப்பிட்டு செத்துப்போ, அதான் கௌரவமாக இருக்கும், இல்லைன்னா இதே அவமானத்தில் தான் நீங்கள் சாகணும் நான் இப்படி ஒரு கேவலமான குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை, அவ்வளோ கேவலமாக இருக்கு உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்னு சொன்னார் பிரசாந்த். இதை கேட்ட ஆர்ஜுனுக்கு செம கோபம் வந்தது. அவன் யாருன்னு கூட பார்க்காம பிரசாந்தை கையெடுத்து அடிக்க போகும்போது அவன் கையை இன்னொரு கை தடுத்துச்சு. அது வேற யாரும் இல்லை, யுவராஜ் தான். யுவராஜ் எதுவுமே பேசாம ஆர்ஜுன் கையை பிடிச்சு ஆர்ஜுனை அடிச்சிட்டான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஆர்ஜுனுக்கு என்னவோ மாதிரி ஆயிடுச்சு. யுவராஜ் சார் எதுக்கு சம்மதமே இல்லாமல் தன்னை அடிச்சாரு அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். யுவராஜுக்கு பிரசாந்த் பிடிக்காது தான், ஆனால் அவர் அவளோட அப்பா. யா வேற யாராவது அவர் கண் முன்னாடி அவங்க அப்பாவே அடிக்க போகும்போது அவனால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை. அந்த கோபத்தில் தான் ஆர்ஜுனை அரைஞ்சிட்டான். செவனேன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவனை வம்பு இழுத்து அடி வாங்க வச்சுட்டாரு பிரசாந்த். இங்கே நடந்த எல்லாத்தையுமே பிரசாந்த் பார்த்து சிரிச்சாரு. ஆர்ஜுன் ரொம்ப அமைதியாக அப்படியே உட்காந்துட்டான். சொல்லப்போனால் அவன் உடஞ்சிட்டான். ஆர்ஜுனோட கன்னத்தில் யுவராஜோட விரல் அச்சு பட்டுச்சு. அவன் உதடுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருந்தது. அதனால அவனால் வலி தாங்க முடியலை. அப்படியே அவன் படுத்து அழ ஆரம்பிச்சிட்டான். சந்துரு, ஆதி, விஜய் எல்லாரும் ஓடி வந்து ஆர்ஜுனை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. பாவம், அவன் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்து ரொம்பவே பாசமாக வளர்ந்த ஒரு குழந்தை. யாருமே அவனை அடித்தது கிடையாது. முதல் தடவை யுவராஜ் அடிச்சிட்டான். அதனால தான் அவனால் அந்த வலியை தாங்கிக்க முடியலை. இதை பார்த்த கௌரிக்கு ரொம்பவே கோபம் வந்தது. யுவராஜை பார்த்து சார் அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டான். மறுபுறம் பார்வதி மாணிகம் கிட்ட, மாணிகம், எனக்கு லக்ஷ்மியை பார்க்கணும் போல இருக்கு, என்னை கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட மாணிகம் ஷாக் ஆகி, என்னம்மா சொல்கிறீங்க? இப்போ நான் உங்களை லக்ஷ்மி அம்மாவை பார்க்க கூட்டிகிட்டு போனான்னா ஐயா கோச்சுப்பாரு அப்படின்னு பாவமான முகத்தோட சொன்னா மாணிகம். இதை கேட்ட பார்வதி, அவரை நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போ. அன்னைக்கு ஆர்ஜுன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு லக்ஷ்மியை பார்க்கணுன்னு மனசு துடியாக துடிச்சிட்டு இருக்குது. தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போ, ஒரு வாட்டியாச்சு என் புள்ள முகத்தை நான் பார்க்கணும், தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போடா அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட மாணிகமால முடியாது அப்படின்னு சொல்ல முடியலை. அதனால் அவங்கள, சரிம்மா நீங்கள் ரெடி ஆகுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பார்வதி ரொம்ப சந்தோஷமாக ரெடியாக ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஹாய் ஆண்டி, என் பேர் கௌதம், இவங்களோட மூத்த பையன், I'm from Paris அப்படின்னு சொல்லிக்கிட்டே கல்பனாவை பார்த்து, என்னம்மா உங்களோட சொற்பொழிவு முடிஞ்சிருச்சு அப்படின்னா கஷ்டப்பட்டு வந்திருக்க உங்கள் செல்ல பிள்ளைக்கு டீ காஃபி ஜூஸ் ஏதாவது போட்டு தர முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட கல்பனா, ஆமாம் உனக்கு இது மட்டும்தான் குறை, சரி சரி போ, போய் ஃப்ரெஷ்அப் ஆகு, உனக்கு நான் சுட சுட தோசை போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌதம், மம்மினா மம்மி தான், இதான் பத்து நிமிஷத்தில் வரேன், ஓகே சரி மம்மி போயிட்டு வரேன், ரொம்பலாம் பேசிகிட்டு இருக்காத, பாவம் அவங்க காதில் இந்த ரத்தம் வந்துட போகுது அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே போனான். போனவன் பாதி வழியில் நின்று, அம்மா என்னை மன்னிச்சிரு, இவ்வளோ நாள் நான் ரொம்ப தண்டமாக இருந்துட்டேன், பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிட்டேன், இனிமேல் நானும் தம்பி மாதிரி தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு பொறுப்பாக ஏதாவது வேலை பார்க்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை கிடைச்சிருக்கு, சம்பளத்தையும் உன் கையிலேயே நான் கொடுத்துருவேன், நான் உனக்கு உன்னை நல்லா பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்ல ஒரு நிமிஷம் கல்பனாவுக்கு கண்கள் கலங்க ஆரம்பிச்சுது. அப்போ கௌதம் அவங்க கிட்ட வந்து, எனக்கு தெரியும் உனக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, ஏன்னா நான் பொறுப்பே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன், என்னை பார்க்குறது உனக்கு வீண் செலவாக தான் தெரியும், ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேம்மா, நானும் யுவராஜ் போலியே இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கல்பனா அவங்கள கட்டி அணைச்சிக்கிட்டு, டேய் நீ ஏன் புள்ளடா, உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தவனா, நீ எப்படி இருந்தாலுமே நீ ஏன் புள்ளதான், உன்னை பிடிக்காதுன்னு நீ ஏன் ஏன்டா யோசிக்கிற, நான் உன்னை திட்டிருக்கேன் அடிச்சிருக்கேன், ஏன்? ஏன்னா நீ நல்ல வழியில் போகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், உன்னை பிடிக்காதனால யாரா சொன்னது, எனக்கு நீ தான் உயிர் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌதம் சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா ஓரா மெகா சீரியல் பார்க்குற போலேயே அப்படின்னு கிண்டல் செஞ்சான். இதை பார்த்த லக்ஷ்மி கௌதமை பார்த்து, டேய் உன்ன மாதிரியே எனக்கும் ஒரு பையன் இருக்கான், நீ இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருப்பே, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அதாவது தன் அம்மாவுக்கு தன் புள்ள எப்படி இருந்தாலும் அது அவங்க புள்ள தான், அவங்க திட்டுவாங்க அடிப்பாங்க, அது அவங்களோட உரிமை, அந்த உரிமையை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? இனிமேலாவது பொறுப்பாக நடந்துக்கோ, உங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சரி கல்பனா நான் கிளம்புறேன், பாப்பா வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌதம், அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பேக்கில் இருந்து ஒரு பார்சலை எடுத்து அவங்க கையில் கொடுத்தான். என்னடா இது அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட கௌதம், அம்மா உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அவனுக்கும் உங்களுக்கும் இந்த கிஃப்ட்டு சரியா, இதை நீங்கள் உங்கள் பையனுக்கும் கொடுங்க, அப்புறம் நீங்களே எடுத்துக்கோங்க. நான் ஏன் இந்த கிஃப்ட்டு கொடுக்குறேன்னா உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், நானும் அப்போ உங்களுக்கு பையன் மாதிரி தானே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே, ஆமாப்பா நீயும் எனக்கு பையன்தான், ஆனால் பரவாயில்ல இந்த கிஃப்டெல்லாம் எதுக்கு அப்படின்னு அவங்க தயங்கினாங்க. அதுக்கு கௌதம், ஏம்மா உங்கள் பையன் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே சரிடா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கல்பனாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சரி கல்பனா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு மறுபடியும் கௌதம் நிறுத்தினான். இப்போ என்னடா அப்படின்னு கேட்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். இது கல்பனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். மறுபுறம் யுவராஜ் சார், உங்கள் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கௌரி கோபமாக கேட்டா. ஆனால் யுவராஜ் அவ சொல்கிற எதையுமே காதுலயே வாங்கலை. அவன் அங்கேருந்து கிளம்புனான். இதை பார்த்த கௌரிக்கு செம்மையாக கோபம் வந்தது. அவ டேபிளை ஓங்கி அடித்தா. அதுக்கப்புறமா சந்துரு வந்து, ஹேய் என்ன நீ பண்ணிட்டு இருக்க? இங்கே பாரு கௌரி, பணக்காரங்க கிட்டெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பணக்காரங்களே இப்படி தான் இருப்பாங்க. நீ கையை அடித்து ஒன்று நீயே காயப்படுத்திருக்கிறையே தவிர இது அவருக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டத்தை கொடுக்காது. நீ தேவையில்லாமல் உன்னோட டைமை அந்த ஆளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல விட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சந்தோஷ் அவன் கையில் ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸோட வந்து நின்னான். இதை பார்த்து அங்கே இருக்க எல்லாரும் ஷாக்கிங்காக பார்த்தாங்க. அதுக்கப்புறமா, ஏன் என்ன எல்லாரும் இப்படி பார்க்குறீங்க, முதல்ல ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாமே அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா சந்துரு ஆர்ஜுனோட உதடுகளில் ரத்தத்தை க்ளீன் பண்ணி மருந்து வச்சு விட்டான். அந்த நேரம் சிவா அங்கே வந்து, என்ன பசங்களா இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட சந்துரு, இனிமேல் தான் கிளம்பணும் சார் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவா, நடந்த எல்லாத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இங்கே பாரு அர்ஜுன், யுவராஜ் சார் ரொம்ப நல்லவர். அவர் அப்பா பேசுனது ரொம்ப தப்பான வார்த்தைகள் தான். ஆனால் அது அவருக்கு தெரியாதில்ல அர்ஜுன், அதனால தான் அவர் தப்பாக நினச்சிக்கிட்டு உன்னை அடிச்சிட்டாரு. சரி அழாத, என்னால் உன் வலியை புரிஞ்சுக்க முடியுது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப பாசமாக வளர்ந்த புள்ள நீ. திடீர்னு யாரோ ஒருத்தர் கை நீட்டவும் உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் யுவராஜ் சார்கிட்ட சொல்கிறேன், அவர் கண்டிப்பாக உன்கிட்ட மன்னிப்பு கேட்பார். கவலைப்படாத சரியா? உனக்கு எப்போவுமே நான் இருக்கேன். என்னை நீ உன் சொந்த அண்ணனாவே நினச்சிக்கோ, ஃபீல் பண்ணாத அப்படின்னு அவனை சமாதானப்படுத்தினான். மறுபுறம் பார்வதி ரொம்ப சந்தோஷமாக ரெடி ஆகிட்டு வந்தாங்க. அந்த நேரம் ராமையாவும் வர, எங்கே கிளம்பிட்ட பார்வதி அப்படின்னு கேட்டாங்க. அவங்களோட கணவர் குரலை கேட்ட பார்வதி என்ன பொய் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு பொய் சொல்ல முடியாமல் உண்மையே சொல்லிட்டாங்க. இல்லைங்க, அது அன்னைக்கு நம்ம புள்ள வீட்டுக்கு வந்தா இல்லையா, அதுலேருந்து எனக்கு லக்ஷ்மியை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதான் மாணிக்கம் கிட்ட சொல்லி போகலான்னு நான் நினச்சேன். ஆனால் அவனை திட்டாதீங்க, நான் தான் அவனை வ வலுக்கட்டாயமாக கூப்பிட்டேன் அப்படின்னு ரொம்ப தயக்கமாக சொன்னாங்க. இதை கேட்ட ராமையா சிரிச்சுக்கிட்டே, எதுக்கு பார்வதி இவ்வளோ தயங்கி தயங்கி சொல்கிற? ஆக்சுவலாக அன்னைக்கு புள்ளைய பார்த்ததுக்கு அப்புறமா எனக்குமே லக்ஷ்மியை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இருபத்தி அஞ்சு வருஷம் பொத்தி பொத்தி வளர்த்த புள்ளாவ காதலுங்கிற பேரில் ஒரு வாழ்க்கையே தொலைச்சவாவ. யாருக்காகவும் நான் என் பொண்ணை விட்டு தர மாட்டேன். என் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, எப்போவாவது ஒரு நாள் அவள் நம்மளை தேடி வருவா, நம்ம இந்த வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது நடக்கவே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு விஷயத்தில் சந்தோஷம், அந்த அரக்கரை விட்டு வெளியில் வந்து தன் பிள்ளைங்களோட அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட பார்வதி தன் கணவரை பார்த்து, என்னோட தாய் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னு ரொம்ப பொறுமையாக சொன்னாங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, சரி சரி, இப்படியே மச மசன்னு நின்றுட்டே இருக்க போறியா, இல்லை உன் பொண்ணை பார்க்குறதுக்கு ஏதாவது கொண்டு வர போறியா அப்படின்னு கேட்டார். பார்வதியோட சந்தோஷத்துக்கு தாங்கவே முடியலை. அவங்க கொஞ்சம் பலகாரம், ஸ்வீட்டு இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை பார்த்து ராமையா சிரிச்சாரு. இல்லைங்க, நம்ம பொண்ணை பார்க்க போகிறோம், அவளுக்கு என் கையால் செய்கிற குழிப்பணியாரம் ரொம்பவே பிடிக்குங்க, அதான் அவளுக்காக நான் செஞ்சேன். கூடவே பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் லட்டு, பலகாரம், முறுக்கெல்லாம் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ராமையா சிரிச்சுக்கிட்டே, டே மாணிகோ, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் காரில் எடுத்து வை, பொண்ணை பார்க்க போகிறேன்டா அப்படின்னு சொல்ல, சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சாரு. உறவு மலரும்.